வணக்கம் உறவுகளே, இது நமது வளம் வலையொலி. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது எட்டயபுரம் ஆட்டு சந்தை வெள்ளிக்கிழமை காலையிலங்க. பாருங்கள், காலையில் நம்ம அதிகாலையில் வந்துட்டோம் சந்தைக்கு. நம்ம ஏன் அப்படின்னா நம்ம வந்து இங்கேயே ரூம் எடுத்து தங்கி ஆடுகள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபரும் அதிகமாக வந்து ஆடுகள் விரும்புதாங்க. நம்ம நியாயமான கமிஷன் வச்சு வாங்குறதுனால எந்த இடைத்தரகர் இல்லாமல் நேரடியாக வாங்கி கொடுக்குறோம். அவங்ககிட்டையும் தனிப்பட்டு எந்த இதுவும் வாங்காமல் நேர்மையாக வாங்குறதுனால நம்மகிட்ட நிறைய விரும்பி வராங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. நிறைய பேர் அழைச்சி பேசுவாங்க, ஆனால் வந்து சிலர் நம்பி வராங்க. அவங்களுக்கு நம்ம விற்கிறது முதற்கொண்டு ஃப்ரீயாகவேவும் வீடியோ போட்டு அதை விற்பனையும் பண்ணி கொடுப்போங்க. அதை அவங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்கோம். இந்த கடாயெல்லாம் பாருங்கள், முப்பதுக்கு மேலே இவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் நல்ல தரமான கடாய்ங்க. ஆமாம், இந்த கடாயெல்லாம் இந்த இதெல்லாம் கடா குட்டி தான் எல்லாமே. உங்களுக்கு சூப்பர் குட்டி, நல்லா ஒரிஜினல் ஜாதி. உங்களுக்கு ஆவரேஜுக்கு ஒரு பதிமூணு வந்துடும். ஆமாம், நல்ல பெருவட்டி குட்டி, ஒரு பதினஞ்சு கிலோ குட்டியெல்லாம் ரெண்டு கிடக்கு. இது வந்து நம்ம வந்து பதி பதினொன்று ஐநூறுக்கு முடிஞ்சுங்க. ஆமாம், நமக்கு வந்து நம்ம முடிக்கிறோம்னா நம்ம டீம் முடிக்கிற போது நம்ம அந்த விலையை சொல்லிக்கலாம். மற்றது வந்து சொல்ல மாட்டோம். சில பேர் ஏன் விலையை சொல்ல மாட்டீங்க அப்படின்னு, அதாவது நம்ம சந்தை நிலவரத்தை சொல்லுவாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கிடணும் சப்ஸ்கிரைபர் எல்லாருமேவும். சந்தை விஷயத்த நம்ம மொத்தமாக சொல்கிறதே பெரிய விஷயங்க. அது இயல்புன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆமாம், அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சந்தைக்கு வந்து வீடியோ போட்டு நம்ம காசெல்லாம் செலவு பண்ணி வீடியோ போட்டு சந்தை நிலவரத்தை சொல்கிறதாங்க பெரிய விஷயம். அதுவும் மொத்த ஆடுகளை நம்ம காட்டுதோம். வெறும் ஒரு ஆடை காட்டி இது விலை அப்படி, இது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லலை, இது தோரண கிடாய் அப்படின்னு சொல்லலை. நம்ம ஷார்ட் வீடியோவில் போடுவோம். இருந்தாலுமே இந்த மாதிரி கிடாய்களை வந்து நம்ம சொல்லுவோங்க, இது இந்த அளவுக்கு போச்சு அப்படின்னு சொல்லி. சில இது சொல்ல முடியாது, ஆனால் மேக்ஸிமம் உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு போச்சு அப்படின்னு தெளிவாக நம்ம சொல்லிடுவோம். ஆமாம், இது கொஞ்சம் இருட்டு டயத்தில் எடுத்தது. ஆமாம், கொஞ்சம் வெளிச்சம் இல்லாதனால அப்படி இருக்குங்க, எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. பாருங்கள், இந்த இதெல்லாம் மயிலம்பாடி குட்டி தான். ஆமாம், நல்லா தரமாக தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பதினொன்று, ஆமாம் பதினொன்று எண்ணூறுன்னு நினைக்கிறேங்க, முடிஞ்சுங்க. ஆமாம், அவங்க பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. ஆமாம், நம்ம பதினொன்று எண்ணூறு பதினொன்று எண்ணூறு முடித்தோங்க. இது பாருங்கள், புருவ குட்டிங்க, பதிமூணு ரூபா த சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ஒரு வியாபாரி வந்து ஒரு பன்னெண்டு, ஆமாம் பன்னெண்டு வரைக்கும் சொன்னார். அவங்க பதினொன்று கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நல்ல புருவங்க, கறி நல்லா விழும். ஓ ஆமாம், உங்களுக்கு ஒரு ஒரு ஆடு ஒன்று ஒரு பத்து கிலோ கறினாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒம்பது கிலோ தாராளமாக இருக்கும். ஏன்னா நல்ல பெரிய பெரிய புருவைகள். பாருங்கள், இதெல்லாம் வந்து கிடா குட்டியும் இருக்குது, பொட்டு குட்டியும் இருக்குங்க. ஜோடி வந்து பதினாலு ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி என்ன நினச்சான்னு வச்சுக்கோங்க, பொட்டுக்குட்டி விலை தாறுமாறாக இருந்துச்சுங்க. எல்லாருமே வந்து அது அதிக விலைக்கு தாங்க போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு சின்ன குட்டியை கூட நாலு ரூபா அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பால் குடிக்க குட்டியவே நாலு ரூபா அஞ்சு ரூபான்னு சொல்லும்போது பெரிய ஆடுகள்லாம் என்ன ரேட்டு சொல்லுவான்னு பாருங்கள். இந்த கிட்டாயை பாருங்கள், தரமான கிட்டாய்ங்க, பெரிய பெரிய கிடாய்கள். சந்தைக்கு வந்ததுலேயே வளர்த்து கொண்டு வந்ததில் டாப் கிடாய் இதுதாங்க. இது ஜோடி வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா நெருக்க முடிஞ்சிருச்சுங்க. ஆமாம், அவங்க இருபத்தேழு ரூபா சொன்னாங்க. ஆனால் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு முடியறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா எல்லா வியாபாரியும் கரெக்டாக சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஏன்னா அடுத்து நம்ம போய் வாங்கினா அந்த விலை சொல்லலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்டிப்பாக இருபத்தஞ்சி நெருக்கி முடிஞ்சிருச்சுங்க.
இது புருவ குட்டி தாங்க. பாருங்கள், நல்லா மன்னிச்சுக்கோங்க, இது வந்து கிடா குட்டி தான், நம்ம தான் முடித்தது. ஆமாம், இது வந்து ஒரு பதினொன்று ஐநூறு அந்த தரத்தில் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி நிறையா குட்டிகள் வந்து ஒரு பதினொன்று ஐநூறு அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன் காரணம்னா அப்படின்னா அது பன்னெண்டு கிலோ இருக்கும், ஒரு ஒட்டுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சின்ன ஒரு சின்ன குட்டியெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த விலை வருது. மற்றபடி வந்து பதினொன்று ஐநூறுக்கு எல்லோரும் தந்துட மாட்டாங்க. தை பிறந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா குட்டி விலை எகிரிருங்க. ஏன் அப்படின்னா பண்ணைக்காரங்களோட வருகை அதிகம் இருக்குங்க. பண்ணையில் நிறைய வளர்க்குறவங்க நிறைய இருக்கிறாங்க. அதனால இந்த ரேட்டு போகுதுங்க. ஆமாம், இந்த குட்டியும் நம்ம தான் முடித்தோம். பாருங்கள், இது விலை சொல்ல வேண்டான்ட்டாங்க, அதனால் நம்ம சொல்லலைங்க, எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. ஆனால் குட்டி வந்து நல்ல குட்டி தான். ஆமாம், சூப்பராக இருக்குது. பாருங்கள், நீங்களே தூக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் புருவ பெட்டை ஆடுகளுங்க, நல்ல பெரிய ஆடுகள் தான். ஆமாம், இதெல்லாம் கறிக்கு தான் போவோம். மே உங்களுக்கு மதுரை, சென்னை இந்த மாதிரி இடத்துக்கு மொத்த மொத்தமாக எடுத்துகிட்டு போகிறாங்க, லாட் லாட்டாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆமாம், இதெல்லாம் வந்து ஒரு ஒட்டுக்க ஏழு கூடுனா தான் இருக்கும். ஆமாம், அதுக்கு மேலே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா எடுத்து அவங்க போய் லாபம் பார்க்க முடியாது. ஆமாம், இதெல்லாம் பாருங்கள், இதுவும் நல்ல பெரிய பெரிய கடாய், மயிலம்பாடி.
ஒன்றும் செய்ய மாட்டேன், பயப்படாது.
அதே மாதிரி உங்களுக்கு பொட்டுக்குட்டியும் இருக்குது.
விலை பேசும்போது எந்த வீடியோ யாரும் போட பார்த்தீங்களா?
இது வந்து ஜோடி கறிக்குட்டி தாங்க. இது ஜோடி வந்து இருபத்தஞ்சு முடிஞ்சுங்க. நல்ல பருவட்டு குட்டி தான். ஆமாம், உங்களுக்கு ஒட்டுக்க வந்து உயிரோட வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஒரு இருபத்தெட்டு இருபத்தேழு உறுதியாக இருக்குங்க. ஆமாம், நல்லா பெரிய பெரிய ஆடுகள் தான். இதுவும் பாருங்கள், பொட்டு குட்டை பொட்டு கடாய் தான். ஆமாம், இந்த விலை வந்து ஆ பாருங்கள், இது நல்ல பெரிய கடாய் தான். இதில் தான் இதை கழிச்சிட்டு இந்த பெருசை கழிச்சிட்டு இந்த சைடில் நிற்கிற சிறுசெல்லாம் கண்டா பதினாறு ரூபாய்க்கு முடிஞ்சுங்க. ஆமாம், விலை கொஞ்சம் அதிகம் தாங்க. இருந்தாலும் ஜாதி பார்த்து அவங்க கொஞ்சம் நிறையா வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ கொஞ்சமாக எட்டு போய் அதில் எவ்வளோ சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு வளர்க்கணும்னு சொன்னாங்க. பாருங்கள், இது வந்து இப்போ ஒரு ஒரிஜினல் கொடியாட்டு கொடியாட்டு ஒர்க்குங்க.
சரிங்களா? அவனை காணோம்.
பாருங்கள், ஆடுகள்லாம் பாருங்கள், குட்டியோடு நிற்கி ஆடுகள்லாம் நல்ல பெரு பெருவிட்ட ஆடுகள்.
அங்கே வேற சொன்னாப்பா ரூபா அவரை அவரை வர
உங்களுக்கு நல்ல தரமான கிடாய்களை போட்டிங்கன்னா தரமான குட்டி கிடைக்கும்.
ரூபா அவரை வர சொல்லுங்க.
ஆனால் குட்டி வளர்க்கல ரொம்ப ரிஸ்க் இருக்குங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆடுகள் கேட்குற நே நேயர்களுக்கு தாங்க நான் சொல்கிறேன். ஏன்னா ஆடு குட்டி போடும், சில ஆடு பால் கொடுக்காது, குட்டியை மிதிச்சிரும், நிறைய வேலைப்பாடு இருக்குங்க.
யாரு
ஆனால் கிடாயில் அவ்வளோ வேலைப்பாடு கிடையாது. ஆனால் அதெல்லாம் பார்த்து தான் நமக்கு வந்து கிடாயா கொடுக்காங்கிற மறந்துடக்கூடாது.
உங்களால் ஆட்டையை கலக்கி பார்க்காரு. என்ன இது?
இதெல்லாம் ஆடு ஒன்று இருபது ரூபா முப்பது ரூபா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், ஒன்று குட்டி ஆடு இருக்கிறோம்னா முப்பது ரூபா சொன்னாங்க. ஆனால் குறைச்சி கேட்கலாம், நம்ம இருபது கீழே கேட்கலாம். இது பாருங்கள், கறிக்குட்டி தான். ஆமாம், இது யார் விலை வச்சான்னு தெரியலங்க. நம்ம பார்த்தோம், சரி நம்ம வந்து வந்திருக்க குட்டிகளை வீடியோவில் காட்டணும் அப்படிங்கிறக்காண்டி காட்டுறோங்க. பாருங்கள், நல்ல குட்டி தான். இதை எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் வளர்த்து இன்னும் கொஞ்சம் கூட கொடுக்கலாம். ஒட்டுக்க வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கும். ஆமாம், பாருங்கள், சந்தைக்கு வந்ததுலேயே பெரிய கிடாய்ங்க. இன்றைக்கி கொடியாடு வரல, நாளைக்கு கொடியாட்டு சந்தை. பாருங்கள், இதில் பெரிய கிடாய், இது உள்ளேயே போட்டிருந்தாங்க. அதனால் விலை வைக்க நிறைய பேர் இது பண்ணலை. நல்ல நாலு பல்லு ஆறு பல்லு கிடாயி, நல்லா தரமான கிடாய்ங்க, நல்ல முரட்டு கிடாய். உங்களுக்கே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நாளைக்கு நம்ம வருவோங்க. ஆமாம், புதியம்புத்தூர் சந்தை போனோம் முத முறையாக. அதுக்கப்புறமா நம்ம கொடியாட்டு கொடியாட்டு சந்தை நாளைக்கு இங்கேயும் நடக்குங்க, எட்டயபுரத்துலேயும். அதுக்கும் வாரோம். ஆமாம், நம்ம சப்ஸ்கிரைபர் வாராங்க ரெண்டு பேர், நம்மளை நம்பி வந்தாங்க. நம்ம அவங்க வந்து ஃப்யூச்சரில் ரெண்டாயிரம் குட்டி வளர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஆமாம், நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு உறுதியாக இருப்போங்க. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இடையில விட்டு போகிற பழக்கமும் கிடையாது. நம்ம வந்து நிறைய பேர் ஃபோன் கால்ஸ் பண்ணி எடுக்க முடியலன்னு சொல்லி நினச்சி வருத்தப்படுவாங்க. அவங்கள திரும்ப அழைச்சி பேசுகிறவங்களுக்குலாம் அழைச்சி அழைச்சி பேசிட்டேங்க, எதுவும் நினைக்க வேண்டாம். இந்த குட்டின்னு பாருங்கள், ஜோடி பதினஞ்சு கிட்டே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல குட்டிங்க, ஜாதி. ஆமாம், நம்ம பிறைக்கு எடுத்தோம்னா ஓரளவு பதிமூணு அந்த பன்னெண்டுக்குள்ளே முடிச்சிடலாங்க. பன்னெண்டரை பதிமூணுக்குள்ளே முடிக்கலாம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி ரேட்டு அப்படி தாங்க இருந்துச்சு. குட்டி நல்ல நல்ல குட்டிகள்லாம் வந்துருந்துச்சு. அதனால இந்த ரேட்டு பாருங்கள். இதெல்லாம் நல்ல கிடாய் தாங்க, கறி கிடாய் தான். இருபத்தி ஏழுக்கு முடிஞ்சுங்க. நல்லா வளர்த்துருக்காங்க. உங்களுக்கு உயிரடைக்கு வந்து ஐநூத் ஐநூறுரூவா விழுதுங்க. ஆமாம், ஒரு குட்டி ஒன்று பதினேழுக்கு முடிஞ்சிருக்குங்க. சூப்பர் கிடாய்ங்க, எனக்கு ரொம்ப முடிஞ்சிச்சு. ஒரு குட்டி ஒன்று பதினேழுக்கு முடிஞ்சிச்சு. இது பாருங்கள், பொட்டு கிடாய் தான், நல்ல பருவட்டு கிடாய் தான். ஆமாம், பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நல்ல ஜாதி. ஆமாம், இதுவும் நல்லா வளருங்க. நல்லா வளர்த்து நம்ம நல்லா லாபம் எடுக்கலாம். இப்போ பக்ரீத்துக்கெலாம் வளர்க்கலாம். ஓரளவு நம்ம முயற்சி பண்ணோம்னா நாலு மாதம் தான் இருக்குது. எல்லோரும் ஆறு மாதம் இருக்குன்னு நினைக்கிங்க. நாலு மாதம் தான் கரெக்டாக. ஏப்ரலெல்லாம் வியாபாரம் தொடங்கிரும். ஆமாம், ஏப்ரலுக்கு முன்னுக்கிட்டே மார்ச் மார்ச்லேயும் வியா வியாபாரம் தொடங்கிரும். புக்கிங் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் பார்த்து எல்லோரும் வளங்க, அவ்வளோன்னு சொல்லுவோம். இது பாருங்கள், கிடா குட்டி தாங்க. ஏன்னா சின்ன கிடா குட்டி தான். இதெல்லாம் உங்களுக்கு உயிரடைக்கு ஒரு பதிமூணு தாங்க இருக்கும். ஆனால் இதையேவும் எட்டு ரூபா ஒரு குட்டிக்கு சொன்னாங்க. பாருங்கள், இதெல்லாம் பெட்டை ஆடுகள் தான், நல்ல பெருவெட்டு ஆடுகள். ஆமாம், ஒரு ஆடு ஒன்று பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதில் பல் சேர்ந்தது இருக்குது, நல்ல இதுவும் இருக்குங்க. ஆமாம், கிடா குட்டிலாம் நல்ல ரேட்டு போச்சுங்க, சந்தையிலையும் போச்சு. ஆமாம், எல்லோரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கொடியாடோட வருகை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதனால தாங்க விலை இந்த விலைக்கு போகுது. அப்போ நீங்கள் பார்த்து தாங்க கேட்கணும். ஆமாம், தைக்கு அப்புறம் கொஞ்சம் குட்டி வருங்க. இதெல்லாம் சேலம் கருப்பு மாதிரி கருப்பு. இது எங்கேருந்து வாங்கிட்டு வந்தான்னு தெரியல. ஆனால் கருப்பாடு, சுத்த கருப்பாடு, நல்லா இருக்குது. ஒரு ஆடு ஒன்று பதினெட்டு ரூபா, பதினேழு, பதினஞ்சு அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம பல்லை பார்த்து விலை சொல்லலாம். பல்லு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒம்பது ரூபா பத்து ரூபாக்குள்ளேயே கேட்கலாம். எட்டு ரூபா கூட கேட்கலாம் கறிக்குன்னா. பாருங்கள், சந்தைக்கு வந்ததில் பெரிய கிடாயிங்க. பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. தனியாக வச்சுருந்தாரு சந்தை. இந்த இடத்துலலாம் நீங்கள் மற்ற நேரம் வரவே முடியாது. காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் அந்த இடத்துல நல்ல கூட்டம் இருக்கும். ஆமாம், ஆறு மணிக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும். வண்டியாக நின்றுக்கிட்டு இருக்கும். ஆமாம், பாருங்கள், ஐயா வச்சுட்டு இருந்தார். நம்ம சரி காட்டுவோம், நல்ல கடாயாக இருக்குது, நல்லா போஸ் கொடுத்துச்சு நமக்கு. அதனால் நம்ம வந்து அதை வீடியோவில் எடுத்திருக்கேன். இந்த கடாயை வந்து ஒரு பத்து பதினஞ்சு ரூபா கிட்ட வாங்கலாம். ஆமாம், நல்ல கடாய் தான். பாருங்கள், இதுவும் கொடியாட்டு கடாய் தான். நல்லா கன்னி கடாயும் இருக்குது. இந்த கடாயெல்லாம் பதினஞ்சு ரூபா சொன்னாங்கங்க. ஆமாம், யாரோ முடிச்சு போட்டாங்க. ஆனால் எவ்வளோன்னு தெரியலங்க. அங்கிட்டு இருக்க கடாயை ஒருத்தர் வந்து பதினோரு ரூபாய்க்கு கேட்டார். ஆனால் அவர் கொடுக்க மாட்டேன்ட்டார். பக்கத்தில் தான் அந்த கடாய் இருக்குது. பாருங்கள், நான் அதையும் காட்டுதேன்.
இது வந்து பதினோரு ரூபான்னு ஒரு ஜோடி பதினோரு ரூபான்னு கேட்டாங்க. ஆனால் கொடுக்க மாட்டாங்கங்க. ஏன் அப்படின்னா நமக்கு இந்த ரேட்டு தெரியும். இதெல்லாம் குறைஞ்சது ஒம்பது ரூபா, அந்த இதுக்கு குறைஞ்சது தான் ஒம்பது, பத்து ரூபாய்க்கு குறைஞ்சி தர முடியாது அப்படின்னாங்க. நம்மளே விலை வச்சோம், விலை கேட்காதீங்கன்னே சொல்லிட்டாங்க. நீங்கள் வியாபாரிக்கு கொஞ்ச நாள் பக்கத்தில் போய் கேட்டிங்கன்னா தான் முடியிற மாதிரி கேட்டிங்கன்னா உங்களை ஏதாச்சும் பதில் சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா திட்டுறதுக்கு ம யோசிக்க மாட்டாங்க, திட்டி விட்ருவாங்க. பாருங்கள், இந்த கடாயெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் என்ன நினச்சாலும் வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம கறிக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு எட்டு ஒம்பது அந்த தரம் தான். ஆனால் ஒம்பது ரூபா பெறும். ஆனால் அவங்க வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு குறைஞ்சி கே கேட்காதீங்க அப்படிங்காங்க. அப்போ நம்ம என்ன ரேட்டுக்கு கேட்க முடியும்? பாருங்கள், இதுதாங்க விலை, சந்தையோட நிலவரம் இதுதான். நல்லா புரிஞ்சுக்கணும். எனக்கு ஏழு ரூபாய்க்கு குட்டி தான் வாங்கி தரீங்களா, அஞ்சு ரூபாய்க்கு குட்டி வாங்கி தரீங்களா அப்படின்லாம் யாரும் கேட்காதீங்க தயவுசெய்து. குட்டி சந்தையில் வந்து பாருங்கள். நம்ம சந்தையை ஃபஸ்ட்டு காட்டுறோம், நம்மளே வியாபாரிட்ட விலை கேட்குறோம், நீங்களே கூட இருங்க. ஆனால் பார்த்து கேளுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இந்த கடாயெல்லாம் பாருங்கள், நல்லா தரமான கடாய்ங்க. அதெல்லாம் ஒரு குட்டி ஒன்று பதினெட்டு ரூபா இருபது ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த குட்டி பாருங்கள், இது எவ்வளோ முடியும்னு நீங்களே சொல்லுங்கள். நான் உங்களுக்கு பதில் விடுதேன், அவங்க நீங்களே பதில் சொல்லுங்கள். இந்த குட்டி வந்து ஒரு பெ பெரிய ரேட்டுக்கு தாங்க முடிஞ்சிச்சு. ஆமாம், இந்த குட்டி ஏ எட்டு ரூபாய்க்கு பெறும். ஆனால் பன்னெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க. நீங்கள் என்ன நினச்சா நினச்சிக்கோங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு கொஞ்சம் கம்மி. ஆமாம், இருபத்தி மூணு கிட்ட முடிஞ்சிருக்கு. அப் ச நல்ல குட்டி, ஆனால் ஒரிஜினல் கொடியாடு.